ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா promise of wizard அப்படின்ற ongoing anime தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் சாரி, என்னென்னா ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்ததுக்கு, ரொம்ப மாதங்களாக இதுக்காக காத்திருந்த எல்லா வியூவர்ஸ்க்கும் எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்பவே நன்றி. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக இதை பார்க்குறீங்க, எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வீக்லி ஒன்ஸ் தான் வரும் இந்த சீரீஸ், ஏன்னா இது ஆன்கோயிங் வெப் சீரிஸ். வாங்க வீடியோ கிளப்பலாம். கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கே, சூப்பராக இருக்குது. ஏய் குப்பனை குட்டிகளா, உங்களுக்கு நிறைய ஸ்வீட்ஸு, அது மட்டும் இல்லாமல் சிக்கன், அது மட்டும் இல்லாமல் மீட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்படியே சரி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அப்படியே வானத்தை பார்த்தா, ஏய் என்னடா இது, வானம் ரொம்ப தெளிவாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் காற்று ரொம்ப அதிகமாக அடிக்குது, சரி அப்பார்ட்மெண்ட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ஒரு பக்கமாக போயிட்டுருக்க, அப்படியே எங்கே அவளுடைய லிஃப்ட்டை திறக்கிற. சரி லிஃப்ட்டுக்குள்ளே ஏறி போவோம் அப்படின்னு பார்த்தா லிஃப்ட்டுக்குள்ளே ஏறி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கும்போது அப்படியே ஷாக் ஆகுறா. ஹே என்னது இது அப்படின்னு சொல்ல, hello madam great sage, hello great sage வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என் பேர் மியூர், நான் தான் சவுத்தன் கண்ட்ரிலேருந்து வந்திருக்கக்கூடிய விசார்ட், நீங்கள் தான் கிரேட் சேஜ், welcome, உங்களுக்காக ரொம்ப வருஷமாக நான் காத்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனதர் வேர்ல்டுக்கு இப்போ டெலிபோர்ட் ஆக போகிறீங்க, அனதர் வேர்ல்டுக்கு போக போகிறீங்க. அதுதான் அந்த உலகத்தோடைய விதியே உங்கள் கையில் தான் இருக்குது, இதுதான் உங்களுடைய டெஸ்டினி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது விசார்ட்ஸ் இருக்காங்க, மக்கள்ஸ் இருக்காங்க, அதில் யார் நல்லவங்க கெட்டவங்க, யார் ஃப்ரெண்ட்ஸு யார் எதிரி, நிறைய துரோகங்கள் இருக்கும், நிறைய அன்பு இருக்கும், நிறைய ரொமான்ஸ் இருக்கும், எல்லாத்துலேயும் தொடர்ந்து நான் வந்து உங்களுக்காக காத்திருப்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூடவே ஒரு சர்வெண்ட்டாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு, அசிஸ்டண்ட்டாக இருப்பேன்ட்டு பேசிட்டு கூடிய சீக்கிரத்தில் சந்திப்போம் ஒரே உலக ஒரே உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்ப, அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் இப்போ நம்ம ஹீரோயின் அப்படியே அந்த லிஃப்ட்டை திறந்து வெளியே வர ஆரம்பிக்கிறா. வெளியே வந்தவனே கிரேட் சேஜ் கிரேட் சேஜ் உங்களுக்காக தான் காத்திருந்தோம், அனதர் வேர்ல்டுலேருந்து வந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் உங்களால் தான் இந்த உலகத்தையே காப்பாற்ற முடியும், என்ன சொல்கிறீங்க, ஐயோ ஏதாவது கேமரா கேமரா வச்சுட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோனி பேச ஆரம்பிக்கிறா. ஆமாம் ஏன் எல்லோரும் என்கிட்ட என்ன என்னை வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க, ஹிடன் கேமரா எதனா வச்சுருந்தீங்க, இல்லை இல்லை நீங்களாம் யார் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனிக்கு நான் இந்த நாட்டோடைய மினிஸ்டர், அது மட்டும் இல்லாமல் நான் ராபின் அப்படின்ற பக்கத்தில் வந்து சொல்லிட்டு இருக்க, கிரேட் சேஜ் நீங்கள் தான் இந்த உலகத்தை காப்பாற்றணும், கிளைமேட்டிலிருந்து கிளைமேட்டையை எதிர்த்து வரக்கூடிய ஆபத்தை இந்த உலகத்திலிருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும், நீங்கள் தான் புதுசாக அனந்தர் வேர்ல்டுலேருந்து வந்திருக்கக்கூடிய கிரேட் சேஜ் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் சரி அப்படியே சொல்லிட்டு ஒருத்தன் வந்து ஐயோ விசார்ட்ஸ் வராங்க, யார்கிட்ட இருந்து காப்பாற்றணும், விசார்ட்ஸ் விசார்ட்ஸுக்கு எதிராக நம்ம போராடி கிளைமேட்டுக்கிட்ட இருந்து இந்த உலகத்தை காப்பாற்றணும், சரி விசார்ட்ஸுக்கிட்ட எதிர்க்க போதாலும் அவங்க ரொம்பவும் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெரராக சொல்ல, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாசாக வராங்க ரெண்டு பேர். அப்படியே விசார்ட்ஸுன்னு சொன்ன உடனே மாசாக ரெண்டு பேர் வராங்க. அப்படியே அப்படியே வானத்துலேருந்து பறந்துக்கிட்டு வராங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு ஹேய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் பேர் கிளைன், நான் விசார்ட்ஸ் அதாவது அனதர் கண்ட்ரிலேருந்து வந்திருக்கேன், ஈஸ்டர்ன் கண்ட்ரிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏய் நீங்கள் எதுக்குடா அங்கே வந்தீங்க? அதாவது உங்களுடைய கிரேட் சேஜை நாங்கள் இங்கேருந்து கிட்னாப் பண்ண போகிறோம், உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் நாங்கள் ஈஸியாக க க கடத்திக்கிட்டு அப்படியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏய் என்ன பேசுகிறீங்க, உங்களை யாருக்கு இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. டேய் நான் உண்மையாக தான் சொல்கிறேன், சேஜ் வந்திருக்காங்க, கிரேட் சேஜ் வந்திருக்காங்க, புதுசாக வந்திருக்காங்க, அனதர் வேர்ல்டுலேருந்து வந்திருக்காங்க. இதனால் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணணும். இதனால் நீங்கள் எங்களை கெட்டவங்கன்னு சொல்லவும் முடியாது, நாங்கள் உங்களை கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஏய் உங்களுக்கெல்லாம் செல்ஃபிஸ் மூன்றா அப்படின்ட்டு இருக்க. இப்போ அப்படியே வந்து எல்லோரும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டேய் நம்ம கிரேட் சேஜை கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. அவன் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கான். ஏய் அவனுக்கு என்ன கண் ரெண்டும் ஒரு ஒவ்வொரு கலரில் இருக்குது, இவன் ஒரு மாதிரியாக சோகமாக வந்துருக்கு, என்ன அவனுக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்க போல அப்படின்னு இருக்கு. ஆமாம் என்னுடைய மேஜிக் பவரெல்லாம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் நிறைய நான் இழந்துட்டேன், இருந்தாலும் நான் உங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவன் சொல்லிட்டு இருக்க. என்ன எதுக்குடா பாதுகாக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்க, இல்லை இல்லை இதுதான் என்னுடைய ஆர்டர், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சேஜ் கிரேட் சேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இவன் எல்லாரும் வந்துட்டு இருக்க, சேஜ் கடத்திட்டு போகிறாங்க, ஒழுங்காக பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து அப்படியே கிளம்பிடுங்க, நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய மேசிக்கை வச்சு கொஞ்சம் வித்தியை காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனியே அப்படியே இது பண்ணிட்டு இருக்க. டேய் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்ல, ஆ முடிச்சிட்டேன், அவங்களெல்லாம் சிலையாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படியே கட் பண்ணி அங்கேருந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே யாரோ ஒருத்தன் பறந்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவனுங்களை நான் எப்போ அவனோட சொல்லியிருக்கேன்டா, டேய் சீக்கிரம் முடிச்சுட்டு வேலைக்கு வாங்கடா அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு வர மாதிரி சாண்டியே இழுத்துட்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ அப்படியே ஆச்சரியப்படுறா. இவனுங்களாம் யார், ரொம்பவும் அழகாக தான் இருக்கானுங்க, ஃபஸ்ட்டு இவங்க யார், என்ன கிரேட் சேஜ் கிரேட் சேஜ்ன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, நான் இந்த விசார்ட்ஸோடைய தலைவன், அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சென்ட்ரல் கண்ட்ரியோட விசார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. விசார்டா, சரிடா ஓகே குட் ஜாப், நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டேன். அதாவது கிரேட் சேஜ் உங்களுக்காக தான் நாங்கள் காத்துட்ருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அப்படியே இங்கே பேசிகிட்டே இருக்கும்போது, அதாவது இந்த உலகத்தில் நார்மலான மனுஷங்க, அது மட்டும் இல்லாமல் விசார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக ஆட்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துடைய கிளைமட்டி அப்படின்ற பேரழிவிலிருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் நீயே கொஞ்சம் எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்ல, எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவீங்களா, இந்த உலகத்தை நிம்மதியான உலகமாகவும், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு போர் இல்லாத உலகமாகவும், அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் இன்பத்தை அளிக்கக்கூடிய உலகமாகவும் மாற்றணும் அப்படின்னா எங்கள் கூட இணைந்து நீங்கள் போரிட போரிடக்கூடாது அப்படின்றத விட நீங்கள் என் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றத நான் கனிவோடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அப்படியே ஹெல்ப் பண்ணுற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அவங்ககிட்ட இது வேண்டி, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மாஸ்டர் ஃபேட்டை வந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் அது அப்படின்னு சொல்ல, அவரும் ஒரு விசார்ட் தான், ஆனால் அவன் என்னுடைய நண்பன் சொல்ல, அவன் எதிரி த நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி வச்சுருக்காங்க, அவனை தண்டனை கொடுக்க போகிறாங்க, அவங்கள நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனிக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இவளுக்கு ஒன்றும் புரியல. வந்ததுலேருந்து என்னை கிரேட் சேஜ் கிரேட் சேஜ்ன்ற இங்கே ஒருத்தன் வந்தான், நான் அனதர் வேர்ல்டுக்கு சந்திக்கிறேன்னா அப்புறம் சரி யார் தான் நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்பவும் குழப்பமாக இருக்குது. கொஞ்ச நேரம் நான் யோசிக்கிறேன், எனக்கு தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி சொல்ல ஆரம்பிக்கிறா. சரி கொஞ்ச நேரம் இவன் இவனுங்க நல்லவனாக தான் தெரியுது, ஆனால் அவங்க பக்கமும் நியாயமாக இருக்கா, இவங்க பக்கமும் நியாயமாக, யாரு தான் அப்படின்னு தெரியலையே. நான் உண்மையை சொல்கிறேன், எங்களால் எந்த ஆபத்தும் உங்களுக்கு வராது. அதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் எங்கள் கூட வந்து நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளைன் வந்து பயங்கரமாக வந்து அதாவது ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறான் நம்ம ஹீரோயினிக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் இவ பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிக்கிறான் நம்ம ஹீரோயின். சரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் வாங்க, ஏய் விசார்ட்ஸ், அதாவது இவன் என்ன சொல்கிறான்னா விசார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கெட்டவங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவும் செல்பிஷானவங்க, யாருமே பரிதாபமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பார் என்னுடைய மாஸ்டர் இந்த உலகத்தை எல்லாருக்கிட்டையும் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது உங்களுக்காக மக்களுக்காக சாதாரண மக்களுக்காகவும் சேர்த்து தாண்டா போதாருனா, ஆனால் அவங்கள நீங்கள் என்ன பண்ணீங்க, துரோகி, அது மட்டும் இல்லாமல் கெட்டவன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டேயும் நீங்கள் அவரை கெட்ட பேர் தான் எடுக்க வச்சிங்க. நாங்கள் கெட்டவங்களா நீங்கள் கெட்டவங்களா, உங்களுக்காகவும் சேர்த்து தானே போராடிட்டு இருக்கோம், அந்த கிளைமேட்டி அந்த பேரழிவுலேருந்து காப்பாற்ற நாங்களும் உதவிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் இது பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிரேட் சேஜை இங்கேருந்து கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துங்க கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவன் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பேசுறது எனக்கு ஒன்றுமே புரியல, நான் இந்த உலகத்துக்கு நான் இப்போ தான் வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு புரியல, ஆனால் இவங்க நடந்துக்கிற விதத்தை வச்சு நான் யோசிச்சிட்டேன், நான் விசார்ட்ஸ் கூட தான் போக போகிறேன், அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள் கூட தான் சேர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சே ஹீரோயினியும் சொல்ல, என்ன சொல்கிறீங்க ஏது சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கத்த ஆரம்பிக்கிறான். கத்த ஆரம்பிக்கோடனே என்கிட்ட இருக்கக்கூடிய மேஜிக் வெப்பனை வச்சு இங்கே இருக்கிறவங்களை எல்லாரையும் அழிச்சிட்டு அப்புறமா நான் விசாரிச்சை கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி இப்போ இருக்கும்போதே கொஞ்சம் ரூடாக பேச அவளுக்கு ஏற்கனவே தெரியும் அவன் பார்க்குற பார்வையும் சரியில்லை, பேசுகிற பேச்சும் தெரியல, அந்த மினிஸ்ட்ரு ஏதோ இவனுங்க தான் கெட்டவனுங்க போல. திடீர்னு பார்த்தா அவன் எலியாயிட்டான். ஏய் இங்கே பாருப்பா அந்த மினிஸ்டர் ரொம்ப வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காம்பா, அதனால தான் அவனை முடிச்சு தள்ளிட்டேன் அப்படின்னா, டேய் மியூர் எங்கே இருந்துடா நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேன் கேட்க, டேய் துரு துருன்ற சரி மினிஸ்ட்ரி என்னடா இப்படி பண்ணிட்ட, இவன் என்ன என்ன பண்ணுறது அப்படின்னு, ஏய் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுவான்பா, இவனை இங்கேயும் எங்கன்னா விட்டுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மியூர் வந்து அதை ஃபஸ்ட்டில் பேசினா இல்லைங்களா, அவன் ஈஸ்டர்ன், அதாவது ஈஸ்டர்ன் கண்ட்ரிக்கு விசார்டுன்னு சொன்னாங்க. ஹீரோயினை பிடிச்சிட்டு கிரேட் சேஜ் வந்துட்டீங்களா, உங்களுக்காக தான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருந்து குதித்த உடனே குதிச்சுட்டு அப்படியே தொடப்பத்தை எடுத்து பறந்துக்கிட்டு என் கையை பிடிங்க, எப்பவும் உங்கள் கூடவே இருப்பேன், நான் அப்போவே வாக்கு கொடுத்தேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மியூர் வந்து பேச ஆரம்பிக்கிறான். எனக்கு தெரிஞ்சு இந்த சீரீஸில் மியூர் தான் ஹீரோன்னு நினைக்கிறேன். போக போக எனக்கே தெரியல, ஃபஸ்ட் எபிசோட் தான் வந்திருக்கு, போக போக பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா இவளுக்கு பயங்கரமாக யோசிக்கிறாள், இவனுங்களாம் யார், உண்மையிலேயே இவனுங்களாம் விசார்ட்ஸா, அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் ஜப்பானா, டோக்கியோவா, இல்லை வேற ஒரு உலகமா அப்படின்னு கேட்க, இது வேற ஒரு உலகம், என் கூட இருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்களா அப்படின்னு இவன் அங்கேருந்து தூக்கிட்டு என்ன குதிக்கும்போது என் ஹார்ட் பீட் ரொம்பவும் பயங்கரமாக இருந்துச்சு. ஏய் இதெல்லாம் தொடாதீங்க, பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல இவன் கொஞ்சம் பயந்துட்டு கட்டி பிடிக்க அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வானவில்லேருந்து ஏழு வகையான கலரில் அப்படியே பூக்கள் போல் இது பண்ணிட்டு இருக்க. இதெல்லாம் அவனுங்க சும்மா பயக்கிறானுங்க, நீங்கள் அழகாக தொடுங்க, இது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவ தொடுக்க தொட அப்படியே வந்து சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் இவனுங்க அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது புது விசார்ட் ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் தீர்மானிக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. நீங்கள் உங்களுடைய முடிவை எனக்கு சொன்னதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோன்றதை விட நம்ம மியூரே வச்சுக்குவேன், மியூர் சொல்ல அப்படியே இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்குது. அப்படியே அடுத்த எபிசோடு வாரத்துக்கு அடுத்த வாரம் ஆகிடும். அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணமான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோட்ஸு அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி சீரிஸ் எல்லாத்தையும் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவுக்கு ஒரு இன்ட்டு மாதிரி கொடுத்துருங்க. நான் கிரேட் சேஜையை கூட்டிகிட்டு வர சொன்னால் நீ பண்ண வேலைக்கு சரி விடு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படியே இந்த எபிசோடு முடியுது. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். See you.